நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் திருமிகு நாகை நாகராஜன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
ஆ வணக்கம். vaagaitamil நேயர்கள் அத்தனை பேருக்கும் உங்களோடு கலந்து இனிய வணக்கம். எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு சார்.
ஆ
திமுகனுடைய ஆட்சியை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது ஒருவருடைய ஆட்சியை வீழ்த்துவோம் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, திமுகவை வீழ்த்துவோங்கிறார். கவனிச்சிங்களா? திராவிட மாடல் அரசை வீழ்த்துவோங்கிறார்.
துரோக மாடல்ங்கிறாங்களே, துரோக மாடல்.
மொழி ஆ துரோக மாடலாம். நான் என்ன கேட்குறேன், திராவிட மாடலுங்கிறதுக்கு அர்த்தம் தெரியுமா? மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னார் தந்தை பெரியார். திராவிட மாடல் ஆட்சியில் எது முக்கியம் தெரியுமா? கல்வியும் மருத்துவமும். எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த மாதிரி தமிழ்நாடு பெரிய வளமையாக இல்லை. கொரோனா, நீ ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சு போட்டுட்டு போன எல்லா பேஷண்ட்டையும் சிலிண்டரை ட்ரெயினில் ஏற்றி காப்பாற்றினவர் என் தலைவர். அதிமுக ஆட்சியில் ஊதா கலர் மாஸ்க் இருக்குல்ல, எவ்வளோக்கு விற்றுச்சு? அஞ்சு ரூபாய்க்கு குறையாமல் விற்றுச்சு. அந்த என் நைன்டி த்ரீ மாஸ்க்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா. முகத்தை இப்படி மூடுறது. தலைவர் ஆட்சிக்கு வந்தாலும் முதல்ல என்ன பண்ணார்? பத்து ஊதா மாஸ்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஆக்குனார், ஐம்பது காசுக்கு. தொண்ணூத்தஞ்சு ரூபா மாஸ்க்கை பதினெட்டு ரூபா ஆக்குனார். நீ மாஸ்கிலே கொள்ளையடிச்சார். எடப்பாடி பழனிசாமி மக்களுக்கு ரேஷன் கடையில் கொடுத்த கொரோனா மாஸ்க்கை பார்த்துருக்கீங்களா? மாஸ்க் இவ்வளோ இருக்கும், நாடா இவ்வளோ பெருசு இருந்துச்சு. ரேஷன் கடையில் கொடுத்தார்ல. இந்த கொரோனா வியாதியை வச்சு கொள்ளையடிச்சவர் தாங்க. உலகத்திலேயே கொரோனா வியாதி வந்தால்
இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய இப்ப பெரிய போராட்டத்தினுடைய விளைவுல தான் வந்துச்சுன்னு சொல்றாங்க. எடப்பாடி
எந்த போராட்டத்தின் விளைவில் வந்துச்சான்? இவர் என்ன போராடினாராம்?
அவருக்காக கிடைக்கணும்னு அவர் தான் கோரிக்கை வச்சாராமா.
யார்கிட்ட கோரிக்கை வச்சார்? ஏங்க, அவன் கொரோனாவில் வீட்டில் பொண்டாட்டியை பார்க்க முடியல, பிள்ளைய பார்க்க முடியல, குறைஞ்சபட்சம் ஐயாயிரரூவா கொடுங்கன்னு சொன்னதுக்கு வெறும் ஆயிரம் ரூபா கொடுத்தவருங்க எடப்பாடி பழனிசாமி. அப்போ எதிர்கட்சி தலைவராக தான் என் தலைவர் சொன்னார்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருல்ல, காசு வந்து அவர் கொடுத்தாருல, அப்ப அதை பார்த்தானே திமுக காப்பி அடிச்சிருக்கு.
இல்லையே, நாங்கள் ஐயாயிரம் ரூபாயில் கேட்டோம் சார். ஆறு மாதம் உள்ளார இருந்தவனுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க, பாக்கி நாலாயிரம் ரூபா நாங்கள் வந்து கொடுத்தோம். எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருந்தோம், மகளிருக்கான உரிமை திட்டம் கொடுக்கப்படும், ஆயிரம் ரூபா வழங்கப்படும்னோம். இன்றைக்கி ஆயிரம் ரூபா கொடுத்தோம், கொடுக்குறோம். இப்பையும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விடுபட்டு போனவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு விண்ணப்பங்களை பெற்று தரப்போகிறோம். உங்களால் முடியுமா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேங்கிறார். ஆயிரம் ரூபாயே தர முடியாதுன்னு சொன்னவர். தேர்தல் நேரத்தில் நீங்கள் கவனித்து பாருங்கள், அவருடைய பிரபகண்டாவில், அவருடைய பரப்புரையில் பாருங்கள், அதெல்லாம் ஆயிரம் ரூபா தர முடியாது, ஸ்டாலின் பொய் சொல்கிறாருனார். இப்போ நாங்கள் ஆயிரம், ஏங்க நம்ம ஆயிரம் ரூபா தரதை பார்த்துட்டு பக்கத்தில் ஆந்திராவில் தரான், பாரதிய ஜனதா தன்னுடைய அஜெண்டாவில் தேர்தலில் மாதம் ரூபாய் தரப்படும்னு டெல்லியில் கொடுத்தாரா இல்லையா? அறிக்கையில் கொடுத்தாரா இல்லையா? இந்தியாவுக்கே நம்ம தான் முன்னோடி. இவர் எங்கேன்னு சொன்னார் சார். அதை விட பெரிய வேடிக்கை சொல்கிறாரு, நினச்சா சிரிப்பு வருது. கூட்டுறவு கடன் வாங்குகிற விவசாயிகளுக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் கடன் வழங்குங்கள்னு சொல்கிறதுக்கு முதலமைச்சருக்கு தானங்க அதிகாரம் இருக்குது. ஏன்னா கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்வதற்கோ கூட்டுறவு கடனை வசூல் செய்வதற்கோ முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் இருக்குது. இவர் பச்சையாக வந்து சொல்கிறாரு, சிபில் பார்க்க வேண்டாம் நான் தான் சொன்னேங்கிறார். இவர் சிபில் பார்க்க வேண்டாம்னு சொன்னால் கூட்டுறவுத்துறை இயக்குனர் எப்படி கேட்பான்? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது சொல்லுங்கள். ஆனால் மக்களுக்கு இது எப்படின்னா, ஒரு காலத்தில் பழமொழி சொல்லுவான்ல, கேட்குறவன் கேனையனாக இருந்தால் எருமை மாடு ஏரோப்ளேன் ஓட்டுதும்பான். சிபிலை நீக்கினேனார், பார்த்தீங்களா இல்லையா அந்த பேட்டியை? ஆ, விவசாயிகளுக்கான கடனை சிபில் பார்க்காமலே எந்த நிபந்தனையும் இல்லாமல் கொடுங்கன்னு சொன்னது முதலமைச்சர். இவர் எல்லாம் தான் செஞ்சேன் தான் செஞ்சேங்கிறார். இவர் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பிறகு தமிழகத்துக்கு என்ன நன்மை வந்துச்சுன்னு சொன்னார் தெரியுங்களா? நிதி உடனே வந்துருச்சான், ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. அப்போ என்ன தெரியுது? நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறது bjp. இவர் கட்சி கூட்டணியை போய் பேசின உடனே நிதி வந்துருச்சுன்னா நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி நிதி பாக்கி இருக்குது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி வரி பாக்கி இருக்குது, உன் கூட்டணியில் சொல்லி கொடுக்க சொல்ல. நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அதனால் நம்ம அதை சம்மந்தமாக விரிவாக பேச முடியாது. பொய் சார், வாயை திறந்தாலே பொய். என்ன நடக்க போகுது தெரியுமா? கிட்டத்தட்ட நான் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதியை தான் அதிகமாக பொய் பேசுகிறான்னு சொல்லிகிட்டு இருக்கான். அவர் வாயை திறக்கிறது இல்லை, அவர் வாயிலேருந்து வரதே பொய் தான். அந்த அரசியல்வாதிக்கு அடுத்து அவரை ஓவர்டேக் பண்ணுற அரசியல்வாதியாக எடப்பாடி பழனிசாமி மாறிட்டார்.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து ஓபிஎஸ் அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. அந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன?
உடல்நலம் விசாரிக்கிறதா?
இல்லை, ஏற்கனவே அவருக்கு பாஜக அவரை கண்டுக்காம அவரை கைவிட்டுட்டதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் eps வந்து எந்த நிலைமையிலையும் அவரை கட்சியில சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அப்படி இருக்கையில வந்து இந்த சந்திப்பு, திடீர் சந்திப்பு அப்படிங்கிறது வேற மாதிரியான கேள்விகள் எழுப்புது. ஒருவேளை அவர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, அதாவது பாரதிய ஜனதா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துச்சு.
ம்.
எப்போ? நாடாளுமன்ற தேர்தல்.
முட்டி மோதி பார்த்துச்சு அதிமுகவோட சேரலான்ட்டு, முடியலை. உடனே அதிமுகவிலேருந்து பிரிஞ்சு போன ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டணியாக வச்சு நின்றுச்சு. அப்போ ஓபிஎஸ்னுடைய ஆதரவு தேவைப்பட்டுச்சு. இப்போ பேச்சுவார்த்தை தொடங்குகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி சொன்ன முதல் நிபந்தனை, ஓபிஎஸ்ஸின் டிடிவி தினகரனையும் நான் வைத்துக் கொள்ள மாட்டேன், அவர்கள் உங்கள் கூட்டணியில் தான் நான் இருக்க மாட்டேன். இப்போ bjp பார்த்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் வேண்டாம் நீ வான்னு. இதுலேருந்து ஒன்று தெரியுதா? ஓபிஎஸ்சி டிடிவியும் bjp வேலையை முடிச்சு விட்டுட்டு ஒரு தேர்தலில். இப்போ ஏடிஎம்கே கூட்டணியில் சேர்ந்துருக்கு. இந்த தேர்தலோட ஏடிஎம்கே வேலையை முடிச்சு விட்டுரும் bjp. இப்போ ஓபிஎஸோட நிலைமை என்னன்னா, முதலமைச்சராக இருந்த பையன் அந்த பொறுப்பை வச்சுக்கிட்டே போய் ஜெயலலிதா சமாதியில் உட்காந்தார்ல தர்ம யுத்தம்னு, அதே மாதிரி இப்போ தர்ம யுத்தம்னு திருப்பி ஆரம்பித்தா இவர் பின்னாடி எவனும் வரமாட்டான். வேறு வழி இல்லாமல் நலம் விசாரிக்கிற சாக்கில் கொஞ்சோண்டு பேசி பார்த்துருப்பார். பார்க்குறதுக்கு அச்சாரமாக தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது கோடி கல்வி நிதியை ஒன்றிய அரசு தரணும்னு ஒரு அறிக்கை கொடுத்தார்.
ஆமா, பாஜகவை கண்டிப்பா பேசுங்க.
மொதல் நாள் மோடிக்கு அப்ளிகேஷன் போடுறார், உங்களை சந்திக்க அனுமதி தாருங்கள்னு கையேந்தி கேட்டார். அவர் திரும்பி கூட பார்க்கல. அதனால் இவர் அடுத்த நாள் அறிக்கை கொடுத்தார். இன்றைக்கி தளபதியை பார்க்க வந்திருக்கிறார். அது உள்ளுக்குள்ளார அரசியல் இல்லாமல் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இருக்கும்.
மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படி திமுகவோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்கள் திமுகவோடு சேர்ந்தால் அவர் ஒரு நன்றி கடனை கழிப்பதாக அர்த்தம். ஏன்னு வச்சுக்கோங்க, திமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சபாநாயகர் அப்பாவு தான் இன்னி வரைக்கும் ஓபிஎஸ்ஐ அதிமுக உறுப்பினர்னு பதவியிலே வச்சிருக்காரு. அவங்க லெட்டர்லாம் கொடுத்துட்டாங்க, இவங்க எங்கள் கட்சியில் இல்லைன்ட்டு. ஆனாலும் அந்த மூணு பேர் இன்னமும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்கல்ல, அதுக்கு காரணம் திமுக தானே. அந்த நன்றி கடனுக்காக அவர் திமுக வரலாம்.
ஆனா அவங்க தரப்பு என்ன சொல்லுதுன்னா, தனியாக தான் நிற்போம், கட்சியை மீட்டெடுப்போம் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
அதுதான் அந்த புகழேந்தி சொல்லிட்டாரு, அதுக்கெல்லாம் இனிமேல் வாய்ப்பே இல்லைன்ட்டாரு.
கட்சியை மீட்டெடுக்கிறதுக்கு இனிமேல் வாய்ப்பே இல்லைன்னு.
புகழேந்தி சொல்லிட்டார் சார், நான் சொல்லலை. அந்த கர்நாடக மாநில பழைய அதிமுக புகழேந்தி சொல்லிட்டார், இனிமேல் கட்சியெல்லாம் மீட்டெடுக்க முடியாதுன்ட்டு. இவர் அணியில் உள்ள ஒருத்தரே சொல்கிறாரு, இபிஎஸ் காலிலையாவது விழுகுறோம் அப்படின்ட்டு. இவரை வச்சுட்டு தானே பேசுகிறாங்க.
ஆனா ஆனா அப்போ அவங்க அவங்க ஒரு ஒரு அமைப்பு வச்சு தொண்டர் மீட்பு குழு அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப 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 அதனோட பயன் என்ன?
ஆமாம், தொண்டர் மீட்பு குழு கூட்டம் கூட நடத்தலாம், சுண்டல் சாப்பிட்லாம், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. வேறு எது நடக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல கட்சியை மீட்டெடுக்கிறதுக்கு ஏதாவது
இரட்டை இலை இரட்டை இலை எடப்பாடிக்கு, அதிமுக தலைமை அலுவலகம் எடப்பாடிக்கு, கட்சி அவருக்கு, கொடி அவருக்கு, இவங்க எங்கே மீட்க போகிறாங்கன்னு
இல்ல, கட்சி மீட்டெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி அவங்க செய்யலாம் இல்லைங்களா?
என்ன செய்ய முடியும்? தேர்தல் ஆணையத்தில் போய் தோற்று போயிட்டீங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போய் தோற்று போயிருக்கீங்க, சும்மா இழுத்து இழுத்து வழக்கு தானே போட்டுட்டு இருக்கீங்க. கட்சியை எங்கேருந்து மீட்டீங்க? நீங்கள் இன்னமும் ஒன்று சொல்லுகிறேன், திமுக தொண்டனுக்கும் அதிமுக தொண்டனுக்கும் வித்தியாசம் உண்டு. திமுக தொண்டன் தினசரி முரசொலி படித்து கட்சினா என்ன சின்னம்னா என்னன்னு தெரிஞ்சு சட்டம் பேசுவான். அதிமுக தொண்டனுக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு ஒன்றே ஒன்று தான், இரட்டை இலை சின்னம் யார்கிட்ட இருக்குதோ அவர்கள் அவங்களுக்கு தலைவர். புரிஞ்சுட்டிங்களா? ஜானகி ராமச்சந்திரனே ஏற்காத அதிமுக தானே, எம்ஜிஆருடைய மனைவியே ஏற்காமல் ஜெயலலிதாவை ஏற்ற அதிமுக தானே. இப்போ ரெட்டை இலை யார்கிட்ட சார் இருக்குது?
எடப்பாடி பழனிசாமி
அவரை தான் அவன் நம்புவான். நீங்கள் இன்னமும் சில வயதான மூதாட்டிகள்லாம் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கார் நம்புகிறவங்க இருக்காங்க. அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு அதீத நம்பிக்கைக்கு உள்ளவர்கள் இல்லையா? ஒரு காலும் ஓபிஎஸ்ஸோ புகழேந்தியோ டிடிவியோ இல்லை சசிகலாவோ இந்த அதிமுகவை மீட்கவும் முடியாது, அதிமுகவில் சேரவும் முடியாது.
கட்சியிலே வரவும் வாய்ப்பு. அப்போ அதிமுகனுடைய இனி வருங்காலம் எப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடியார் எடப்பாடியாருக்கு அடுத்து டெல்லிக்கு அழைச்சிட்டு போன அவருடைய மகன். டெல்லியில் பேச்சுவார்த்தை யாருக்காக நடந்துச்சு? அந்த நாலு பேருக்காக தான் பேச்சுவார்த்தையே. அந்த நாலு பேரை நம்பி தான் எடப்பாடியார் இருக்கார். அந்த நாலு பேர் தொடருவார்கள்.
தாவேக்காவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்களே.
நடக்கட்டும். தா இல்லை இல்லை தாவாக்க தாவேக்காவே எங்கே பேசுறதுன்னு தெரியாமல் இருக்கான், எப்படி நிற்கிறதுன்னு தெரியாமல் இருக்கான்.
ஒருவேளை ஓ
வணக்கம்னு கூட சொல்ல தெரியாதவர் பொதுச் செயலாளர், என்ன நடக்குதுன்னு தெரியாதவர் கொள்கை பரப்பு செயலாளர், எதுவும் தெரியாதவர் தேர்தல் தொடர்பு செயலாளர். விஜய் சொன்னார் அப்படின்னு ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னார்? இந்த கட்சியில் போஸ்ட் ஓட்டினவனுக்கு தான் பதவின்னார். இப்போ பதவி கொடுத்துருக்கவங்களாம் யார்? மேலே உள்ள அஞ்சு பேரை சொல்லுங்கள் சார். தாவேகால அடிமட்ட தொண்டனா? கிடையாது. அங்கேருந்து வந்தவன். அஇஅதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் நிர்மல்குமார் அங்கே இருக்கார். நம்மால் ஆதவு லாட்டி சீட்டு எல்லாம் அடுத்த கட்சியில் தான் பொறுப்பு. அவன் தான் அங்கே கமெண்ட் பண்ணுறான். புஸ்ஸி ஆனந்த் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, தமிழ்நாட்டு சட்டமன்ற தொகுதியை பாண்டிச்சேரி தொகுதின்னு நினச்சிட்டு இருக்கார்.
பாண்டிச்சேரி சட்டமன்ற தொகுதியில் ஒட்டுமொத்த வாக்காளரே ஏழாயிரம் பேர் தான் இருப்பான். ஆறாயிரம் பேர் ஓட்டு போட்டால் போதும். அதில் மூவாயிரத்தி ஒரு பேர் உனக்கு ஓட்டு போட்டால் நீ ஜெயிச்சிடலாம். அங்கே ஒரு சட்டமன்றம், அங்கே இருக்கிற முப்பது சட்டமன்றமும் ஒரு நம்முடைய ஒரு சட்டமன்றம். அப்படி தான் அவர் சொல்லிகிட்டு இருக்கார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நமக்கு ஆள் இருக்குது, பூத்து கமிட்டிக்கு ஆள் இருக்குது, எனக்கு உள்ள பிரச்சனையெல்லாம் இவரை இட்டுக்குன்னு வந்து இட்டுக்குன்னு போகிறது தான் பிரச்சனைங்கிறாரு. நிறைய பேருக்கு இந்த இட்டுக்குனுங்கிற வார்த்தையே புரியல. அவன் கட்சியிலே உள்ள ஒருத்தன் வந்து கேட்குறான், எங்கள் ஆனந்த் என்னமோ இட்டுக்குன்னு வந்துட்டு இட்டுக்குன்னு போகிறேங்கிறாரு, என்னென்னு கேட்டான். அதை அவர்கிட்டயே போய் கேள்றான். அவர் பேசுகிற தமிழுக்கே ஒரு மொழிபெயர்ப்பாளர் வைக்கணும். அவங்களோட போய் இவர் பேச முடியுமா? ஓபிஎஸ் பேசலாம், இவருக்கு என்ன மரியாதை இருக்கும் அதில்? நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயலலிதா இரண்டு முறை கைது செய்யப்பட்டு குற்றவாளியாக போன பொழுது இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நீ இரு என்று சொல்லி போனார். இறந்த பிறகு இவர் இருந்தார் மூன்று முறை. ஒட்டு மொத்தமாக பார்த்தா பதினேழு மாதமும் இருபத்தி ரெண்டு நாளும் நம்ம தான். ஆனால் இன்னொன்று தெரியுங்களா, ஓபிஎஸ்ஐ போல ஒரு நம்பிக்கையானவன் உலகத்தில் கிடையாது. ஜெயலலிதா முதலமைச்சர் என்ற நாற்காலியை கொடுத்த போது கூட அந்த முதலமைச்சர் அறையிலேயோ நாற்காலியிலேயோ போய் உட்காத உட்காராத முதலமைச்சர் ஓபிஎஸ். முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த உடனே ஜெயலலிதா உட்கார்ந்த நாற்காலியில் போய் உட்கார்ந்தவர் eps. மறந்துடாதீங்க. இவர் கிட்டத்தட்ட ஜெயலலிதாவுக்கு பக்கத்தில் சட்டசபையில் உட்காந்துருக்க பொழுது கூட நுனியில் தான் உட்காந்துருப்பார் ஓபிஎஸ். இந்த பொசிஷனை தாண்ட மாட்டார் இல்லையா? அப்போ வந்து ஓபிஎஸ் அவ்வளோ தன்மானம் மிக்கவர்னு சொல்கிறோம். அவர் போய் எப்படி விஜய்க்கு கீழே? வாய்ப்பே இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. vaagaitamil நேயர்கள், நல்ல செய்தியை சொன்ன தம்பிக்கும் உங்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் உங்கள் அத்துணை பேர் ஆதரவோடு தளபதி மு க ஸ்டாலின் மீண்டும் ஆட்சிக்கு வருவார். உங்கள் ஆதரவை எப்பொழுதும் போல இப்பொழுதும் கொடுங்கள். நன்றி.